இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 53 வசனம் 6. கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்ம எல்லாரும் ஆடுகளை போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியில போயிருந்தோம், இஷ்டத்துக்கு நடந்தோம். நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்ம செய்த எல்லா பாவங்கள், துணிகரமான காரியங்கள் எல்லாவற்றுக்காக ஆண்டவர் கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல அவர் விழ பண்ணினார் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஓரல் ராபர்ட்சன் என்ற தேவ மனிதர் ஆண்டவருக்காக வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட தேவ மனிதர். அவருடைய வாழ்க்கை குறித்து தியானிக்கும் போது அவங்க அம்மா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் போதே பயங்கரமான ஒரு பிரச்சனைக்குள்ளாக வந்திருக்கிறாங்க. ஆண்டவரே, இந்த குழந்தையை எனக்கு உயிரோடு நீங்க தந்தீங்கன்னா இந்த குழந்தையை உமக்காக நான் வளர்ப்பேன், உம்முடைய ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி பிறக்கப்பட்டவர் தான் இந்த ஓரல் ராபர்ட்சன் என்ற தேவ மனிதர். ஆனாலும் அவருக்கு வாலிப நாட்கள் வந்தது. எனக்கும் இந்த கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டை விட்டு அவர் புறப்பட்டு போனாராம். அவங்க அம்மா சொன்ன ஒரு காரியம், நீ இந்த வீட்டை விட்டு போகலாம், ஆனால் நான் ஜெபித்த என்னுடைய ஜெபத்தை விட்டு, ஆண்டவருடைய பிரசனத்தை விட்டு உன்னால ஓட முடியாது அப்படின்னு சொல்லியும் இந்த ஓரல் ராபர்ட்சன் அவருடைய இஷ்டத்திற்கு மனம் போன போக்குல வழி தப்பி திரிந்த ஆடுகளை போல அவரும் கடந்து போனாராம். பிரியமானவர்களே, நாட்கள் கடந்து போனது. அவர் மறுபடியுமாக திரும்பி வரும்போது 2 நுரையீரல்களும் பாதிக்கப்பட்டவராக திரும்பி வந்தாராம். ஒரே ரத்த ரத்தமாக வாமிட் எடுப்பாராம். அவருடைய வாழ்க்கையில பயங்கரமான அந்த பலவீனம் தாக்கியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஒரு நாள் அவர் மீட்டிங்கு கடந்து போய் பிரசங்க மேடையில அவரை அழைத்து அவருக்காக அந்த தேவ மனிதர் ஜெபிக்கும் போது அப்பொழுதே தேவ பிரசனம், தேவ வல்லமை இறங்கியதாம். அவருடைய சரீரத்துல காணப்பட்ட அந்த பலவீனம் மாறியதாம். புது நுரையீரலை ஆண்டவர் கொடுத்தாராம். அதற்கு பிற்பாடு ஆண்டவரை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்காக வல்லமையான பயன்படக்கூடிய ஒரு பாத்திரமாக இந்த தேவ மனிதர் மாறி இருக்கிறார். இஷ்டத்துக்கு வழி தப்பி போய் அவருடைய சுய விருப்பத்தின்படி நடந்த இந்த தேவ மனிதரை ஆண்டவர் தம்முடைய அன்பின் கயிற்றினால இழுத்து அவருடைய ஊழியத்துக்காக பயன்படுத்தினாராம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, நாம் வழி தப்பி திரிந்தோம், அலைந்து கொண்டிருந்தோம், இயேசுவை அறியாமல் இருந்தோம். அறிந்த பிறகும் நம்முடைய சுய விருப்பத்தின்படி சுய இஷ்டத்தின்படி கடந்து போயிருந்தோம். ஆனாலும் நமக்காக அடிக்கப்பட்ட ஆண்டவர், நம்முடைய அக்கிரமங்களை எல்லா சிலுவையில சுமந்த ஆண்டவர், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் நம்மை இப்பொழுது ஒரு புது மனிதனாக மாற்றியிருக்கிறார். எவ்வளவு பெரிய தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். பிரியமானவர்களை, இன்றைக்கே ஒப்பு கொடுங்க, முழுவதுமாக அர்ப்பணிங்க. இயேசு போதும் என்று ஒப்பு கொடுங்க.
உங்க வாழ்க்கையிலும் அவர் பெரிய காரியத்தை நிச்சயமாக செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். எங்களுடைய மீறுதலின் நிமித்தம், எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தம் நீர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறீரப்பா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒருவேளை அவர்கள் பின்மாறி கடந்து போயிருக்கலாம், ஆண்டவரை விட்டு தூரம் போயிருக்கலாம். ஆண்டவரே, நீர் மறுபடியுமாக அவர்களை அன்பின் கயிறினால் இழுக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.